அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 90, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் 896. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். எரியால் சுடப்படினும் உய்வு உண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். காட்டினுள் காட்டுத்தீயால் சுடப்பட்டாலும் உயிர் பிழைத்தல் கூடும். ஆனால் தவப்பெரியார்க்குப் பிழை செய்தவன் தப்பிப் பிழைக்க முடியாது. காட்டினுள் காட்டுத்தீயால் சுடப்பட்டாலும் உயிர் பிழைத்தல் கூடும். ஆனால் தவப்பெரியார்க்குப் பிழை செய்தவன் தப்பிப் பிழைக்க முடியாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.